இதயம் படம் மூலம் அனைவரின் இதயம் கவர்ந்தவர். அதிகம் பேசாமல் அமைதியான முகமும் அழகும் கொண்ட இவர் இதயம் படத்தில் அவர் நடித்த நடிப்பும் அவர் நடை அழகும் பார்க்கிற அழகும் அவர் சிகை அழகும் அவருடைய முழு அழகையும் பார்த்து கவித்துவமாக இயங்கும் முரளியுடைய கதாபாத்திரமும் இதயம் படத்தை காதல் காவியமாக மாற்றியது. அந்த திரைப்படம் காதல் காவியமாக மாறுவதற்கு முக்கிய காரணம் அந்த திரைப்படத்தின் கதாநாயகியான இவர்தான். இன்றும் இவரின் அழகை பார்த்து ஏங்கும் ரசிகர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த அளவிற்கு இந்திய சினிமாக்களின் பல ரசிகர்களின் இதயத்தில் இடம் பிடித்த இதயத்தின் நாயகி ஹீரா அவர்களின் வரலாறை காணலாம். நடிகை ஹீரா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னையில் பிறந்தார். இவர் சென்னையில் உள்ள பெண்கள் கிறிஸ்துவ கல்லூரியில் உளவியல் பட்டம் பெற்றவர். தமிழ் சினிமாவில் மாபெரும் முன்னணி கதாநாயகனாக இருந்த நடிகர் முரளி அவர்களுடன் தொண்ணூறுகளில் இவர் இதயம் திரைப்படத்தில் இணைந்து நடித்தார். இந்த திரைப்படம்தான் இவர் நடித்த முதல் திரைப்படமாகும். முதல் படமே கதாநாயகியாக அதில் நடித்திருந்தார். வசதியான வீட்டு பெண்ணாக, அதேபோன்று அழகு தேவதையாக, கவிதையாக அவர் அந்த திரைப்படத்தில் அறிமுகமாயிருந்தார். தமிழ் சினிமாவில் எந்த கதாநாயகியின் சாயல் இல்லாத ஒரு நடிகையாக அவர் காணப்பட்டார். அந்த திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் கதிர் அவர்கள். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. தமிழ் சினிமாவில் இது ஒரு காதல் காவியமாக மாறியது. இன்றும் இந்த திரைப்படம் காதல் திரைப்படங்களில் முக்கியமான திரைப்படமாக இருக்கிறது. அதற்கு முன்பு முரளி என்ற வெறும் பெயரோடு நடித்து வந்த முரளி அவர்கள் இதயம் பட வெற்றிக்கு பிறகு இதய முரளி என அழைக்கப்பட்டார். அந்த அளவிற்கு அந்த படம் மாபெரும் காதல் படமாக அமைந்தது. அதன் பிறகு தெலுங்கில் பல படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அங்கேயும் முன்னணி கதாநாயகருடன் நடித்தார். அதன் பிறகு சஞ்சய் தத் நடித்த அமானத் என்ற இந்தி திரைப்படத்தின் மூலம் இவர் பாலிவுட்டிலும் அறிமுகமானார். பாலிவுட்டில் இவர் நடித்த திரைப்படங்களும் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்தது. அதன் பிறகு மலையாள திரைப்படங்களிலும் நடிக்க வாய்ப்புகள் குவிந்தன. மாபெரும் சூப்பர் ஸ்டார் மோகன்லால் அவர்களுடன் இவர் நடித்த நிர்ணயம் திரைப்படத்தில் அங்கு கதாநாயகியாக அறிமுகமானார். மலையாளத்திலும் அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்து மலையாள திரையுலகில் முன்னணி கதாநாயகருடன் இவர் கதாநாயகியாக பல திரைப்படங்களில் நடித்தார். பிறகு Kamalahasan, மம்மூட்டி, சிரஞ்சீவி, Ajithkumar, நாகார்ஜுனா, பாலகிருஷ்ணா, வினீத், Karthik, ரவி தேஜா, ரமேஷ் அரவிந்த் மற்றும் அனில் கவுரு போன்ற இந்திய சினிமாவின் முன்னணி நடிகருடன் பல திரைப்படங்களில் அவர் நடித்தார். தமிழில் அஜித் அவர்களுடன் நடித்த Kathal kottai திரைப்படம் தேசிய விருதை பெற்றது. அதில் ஒரு நாயகியாக தேவயானி நடிக்க இன்னொரு நாயகியாக ஹீரா நடித்திருந்தார். இந்த திரைப்படமும் தமிழ் சினிமாவின் முக்கியமான காதல் திரைப்படமாக மாறியது. Kamalahasan அவர்களுடன் Avvai sanmuki திரைப்படத்தில் மீனா கதாநாயகியாக நடிக்க இன்னொரு கதாநாயகியாக ஹீரா நடித்திருந்தார். இந்த திரைப்படமும் முக்கியமான வெற்றி படமாக அமைந்தது. இவ்வாறு இவர் தேர்ந்தெடுத்த பல திரைப்படங்கள் வெற்றி படமாக அமைந்தது. கதைக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகளாக தேர்ந்தெடுத்து அதே ஒன்று முன்னணி கதாநாயகர்கள் படங்களில் நடித்து மாபெரும் புகழை பெற்றார். இந்த நிலையில்தான் இயக்குனர் Manirathnam அவர்கள் இயக்கிய Thiruda திருடா திரைப்படத்தில் இவர் நடித்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றியை பெற்று இவருக்கு மேலும் புகழை தந்தது. அதே காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக கோலோச்சி கொண்டிருந்தவர் நடிகர் Karthik அவர்கள். அவருடன் பூவேலி திரைப்படத்தில் இன்னொரு நாயகியாக நடித்தார். அந்த திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தொடரும் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதுவும் அவருக்கு நல்ல பெயரை வாங்கி தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இறுதியில் சுயம்வரம் என்ற திரைப்படத்தில் அவர் நடித்தார். இவர் கடைசியாக நடித்த தமிழ் திரைப்படம் சுயவரம் என்ற திரைப்படமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு Kamalahasan அவர்களுடன் சதி லீலாவதி திரைப்படத்தில் நடித்தார். பாலு மகேந்திரா இயக்கிய இந்த திரைப்படமும் அவரை சினிமாவின் கேரியரில் இன்னொரு இடத்துக்கு தூக்கி சென்றது. நடிகர் அஜித் அவர்களுடன் Kathal kottai திரைப்படத்தில் இவர் நடித்திருந்த அந்த காலகட்டத்தில் அஜித்தும் இளம் முன்னணி கதாநாயகனாக வளர்ந்து கொண்டிருந்த காலம். அதே காலகட்டத்தில் ஹீராவும் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்திருந்த காலம். பல முன்னணி கதாநாயகருடனும் நடித்து தமிழ் சினிமாவில் தனக்கென முத்திரை பதித்தது மட்டுமல்லாமல் இந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என அனைத்து மொழிகளிலும் தன்னை ஒரு மாபெரும் நடிகையாக நிலைநிறுத்திக் கொண்டவர் ஹீரா. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தொழிலதிபர் புஷ்கர் மாதவ் நாட்டுவை திருமணம் செய்து கொண்டார். பின்னர் இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் விவாகரத்து பெற்றார். அழுத்தமான நல்ல கதைகளை தேர்ந்து எடுத்த நல்ல திறமையான நடிகை என பெயரை பெற்ற ஹீரா அவர்கள் அதன் பிறகு நடிப்பதை நிறுத்தி கொண்டார். சினிமாக்களில் இவர் நடித்த திரைப்படங்களை பார்க்கும்போது ஒரு தனித்துவம் வெளிப்படும். இவர் நடித்த பல திரைப்படங்களை நன்கு உற்று நோக்கினால் அவர் தேர்ந்தெடுத்த கதையோ இல்லை அவருக்கு அமைந்த அந்த வாய்ப்போ ஏதோ ஒரு வகையில் அது தனித்துவம் பெற்றதாக இருக்கும். இன்னொன்று, இவர் நடித்த படங்கள் எதுவும் சாதாரண வெற்றியை பெறவில்லை. எல்லாமே மாபெரும் வெற்றியை பெற்றன, மிகப்பெரிய ஹிட்டாயின. சினிமாக்களின் முக்கியமான படங்களாக இன்றும் இருக்கின்றன. அந்த அளவிற்கு சிறந்த கதைகளை இவர் தேர்ந்தெடுத்து நடிப்பதில் திறமையானவராக திகழ்ந்தார். அந்த அளவிற்கு தன் திறமையாலும் அழகாலும் சினிமாவில் தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகை ஹீரா அவர்கள். நடிகை ஹீரா அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழி திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் தமிழில் நடித்த திரைப்படங்களை மட்டும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு இதயம், நீ பாதி நான் பாதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பப்ளிக் ரவுடி என்ற தெலுங்கு படம், என்றும் அன்புடன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு தசரதன், முன் அறிவிப்பு, பேண்டு மாஸ்டர், சபாஷ் பாபு, Thiruda thiruda ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு நம்ம அண்ணாச்சி, தாட்பூட் தஞ்சாவூர், தொங்கலா ராஜ்யம், அமானத், தி ஜென்டில்மேன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் தொங்கலா ராஜ்யம் என்பது தெலுங்கு திரைப்படம், அமானத் என்பது இந்தி திரைப்படம், தி ஜென்டில்மேன் என்பதும் இந்தி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சதி லீலாவதி என்ற தமிழ் படம், நிர்ணயம் என்ற மலையாள திரைப்படம், மின்ன மினுகினும் மின்னு கெட்டு என்ற மலையாள திரைப்படம், ஒரு அபிபாஷ கன்றே கேஸ் டயரி என்ற மலையாள திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு லிட்டில் ஜோல்சர்ஸ் தெலுங்கு திரைப்படத்திலும், ஸ்ரீஹாரம் என்ற தெலுங்கு திரைப்படத்திலும், கிருஷ்ணா என்ற தமிழ் திரைப்படம், Kathal kottai படத்திலும், மிஸ்டர் பீச்சரா என்ற இந்தி திரைப்படம், அவுர் எக் பிரேம் கஹானி என்ற இந்தி திரைப்படம், Avvai sanmuki ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அஸ்வனம் என்ற தெலுங்கு படம், கலாவிதா என்ற கன்னட திரைப்படம், செலிகாது என்ற தெலுங்கு திரைப்படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அந்தபுரம் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். ஆவிடமா ஆவிடே என்ற தெலுங்கு திரைப்படம், படுத தியாகா என்ற தெலுங்கு திரைப்படம், யாரே நீனு செலிவே என்ற கன்னட படம், யுவரத்னா ராணா என்ற தெலுங்கு படம், பூவேலி என்ற தமிழ் படம், சுந்தரபாண்டியன், பெத்த மனுஷாலு என்ற தெலுங்கு திரைப்படம், தொடரும் என்ற தமிழ் படம், அல்லுடு காடு வச்சாரு என்ற தெலுங்கு திரைப்படம், சுயம்வரம் என்ற தமிழ் திரைப்படம் என தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர் மாபெரும் நடிகை ஹீரா அவர்கள். சினிமா உலகம் இருக்கும் வரை இவர் நடித்த முக்கியமான திரைப்படங்கள் தமிழ் சினிமாவின் முத்திரை பதித்த மாபெரும் காவியங்களாக என்றும் நிலைத்திருக்கும். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.